Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பாவக்காய் தொக்கு வந்து செய்ய போகிறோங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி செய்வாங்க. ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது மசாலாவெல்லாம் அதிகமாக சேர்த்தாம சிம்பிளான முறையில் அதே டைமில் நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்வாங்க. அந்த மெத்தடில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாவக்காய் தொக்கு செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பாவக்காய் தொக்கு செய்கிறதுக்கு 2 பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த 2 ஓரங்கள் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. பாவக்காய் வந்து கட் பண்ணிட்டேங்க. இப்போ இதில் இருக்கிற விதையெல்லாமே எடுத்துக்கலாங்க. இந்த விதை வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்குது, அதனால் இப்போ நம்ம எடுக்கிறோங்க. லேசாக இளம் விதைகளாக இருந்தது அப்படின்னா நம்ம அப்படியே கூட சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாங்க. பாவக்காய் வந்து விதையெல்லாம் எடுத்து வச்சுட்டோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஏன்னா இந்த பாவக்காய் வதங்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருக்கணுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதுங்க. இப்போ வந்து நம்ம பாகக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
பாவக்காய் வந்து நல்லா வதங்கட்டுங்க. பாவக்காய் வந்து நல்லா முக்கால் அளவு வதங்கிடுச்சுங்க. நான் இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இருந்தேங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பாவக்காயும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்திக்கலாங்க, சாம்பார் தூள் வேணாலும் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இந்த தூளெல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடுங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாமே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இடையில ஒரு 2 டைம் நான் எடுத்து கலந்து விட்டுருந்தேங்க. பார்த்தீங்களா, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கரும்பு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்ம வந்து இன்றைக்கி பாவக்காய் தொக்கு செய்கிறோங்க. இது வந்து சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். பாருங்கள், பாவக்காய் தொக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து காயும் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா காயும் வெந்துடுச்சுங்க. இந்த தொக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு வந்து தேங்காய் எதுவுமே சேர்த்துலைங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதை இப்படியே சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது வந்து மிகச்சிறந்த ஒரு சைடிஷாக இருக்குங்க. இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு தொக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து காய் சேர்த்திக்கோங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. அப்படியே எடுத்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.